அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வெளியில் நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வேலை இத்தனை மணி நேரம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு முடிஞ்சிடும். அதே வீட்டு வேலைன்ற போது கணக்கே இல்லை. நைட்டு பகல் எனி டைம் வந்து வீட்டு வேலைன்றது இருந்துகிட்டே இருக்கும். அது வெளியில் போய் வேலைக்கு போயிட்டு வர பெண்களாக இருக்கட்டும் அல்லது வீட்டிலே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கும் இது பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்குது. வேலைக்கு போகிறவங்க இல்லை வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப் யாராக இருந்தாலும் இந்த வீட்டு வேலையை சிம்பிளாகவும் ஈஸியாகவும் என்ஜாய் பண்ணி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். எல்லாமே எனக்கு ரொம்பவே ஒர்க்கான ஒரு டிப்ஸை தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணிடுறது. பிளான் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னே நம்மளுக்கு நோட் எழுதி எழுதி அதை யோசித்து பயங்கரமாக இது பண்ணணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு நைட்டு தூக்கம் போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க இல்லையா? அந்த தூங்குறதுக்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாளைக்கு என்னென்ன சமைக்க போகிறோம், நாளைக்கு என்னென்ன வேலை இருக்குது, துணி துவைக்கிறதுல இருக்கட்டும், பாத்ரூம் க்ளீனிங், அதுக்கப்புறம் மாப் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளையுமே ஒரு செகண்ட் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு ரேண்டமாக இந் காலையில் இது செய்யலாம், மத்தியானம் இது செய்யலாம், நைட்டு வந்து இது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேண்டமாக வந்து பிளான் பண்ணுங்கள். இது வந்து நாளடைவில் வந்து டைமிங்கை வச்சு நீங்கள் பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரை நம்ம ஃபோன் பார்க்கலாம், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்குள்ளே டிவி பார்க்கலாம், இத்தனை மணிலேருந்து நம்ம சமையல் வேலையை சீக்கிரம் காலையில் இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்குள்ளே முடிச்சிடலாம், அப்புறம் பசங்களுக்கு இந்த டைமில் நம்ம ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கலான்னு எல்லாமே டைமிங் படி நீங்கள் அடுத்த ஸ்டெப்பாக நீங்கள் வந்து பிளான் பண்ணுறதை கொண்டு போகலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே அப்படியே படுத்தீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து தூக்கமும் ஈஸியாக வந்துடும். நான் டெய்லி நைட்டு இதை தான் யோசிச்சுட்டு தூங்குவேன். காலையில் கரெக்டாக அதே டைமுக்கு நம்ம பிளான் பண்ணுற மாதிரியே எல்லாமே அதே டைமுக்கு பண்ணுறதுக்கும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து பிளான் பண்ணுறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அடுத்தடுத்த வேலைகளை ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணி முடிக்க முடியும். செகண்ட், வீட்டு வேலையில் அதிகமாக இருக்கிறது கிச்சன் வேலை. கிச்சன் வேலையில் பார்த்தீங்கன்னா சமையலை வந்து ஏகப்பட்ட பேர் அதிக அதிகமாக வந்து இழுத்துக்கிறது. நாலஞ்சு வகை சட்னி, நாலஞ்சு வகை பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இழுத்துக்கிறாம உங்கள் வீட்டுக்கே எது முக்கியமோ அந்த நாலஞ்சு பொரியல் செஞ்சாலுமே அதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக வேஸ்ட் ஆக்கிராமல் செய்கிறது. அதுக்கு முன்னாடி ஏதாவது மீல் ப்ரிப்ரேஷன் பண்ணுறது, கரெக்டாக பிளான் பண்ணி அந்த மீல் பிளானை வந்து எழுதிட்டு அந்த வாரத்துக்கு என்னென்ன சமைக்க போகிறோன்னு பிளான் பண்ணி எழுதுறது, அதை பேலன்ஸ்டாக வந்து சமைக்கிறது. ப்ரோட்டீன் இருக்கா ஃபைபர் இருக்கான்னு பார்த்துட்டு பேலன்ஸ்டாக சமைக்கிறது வந்து அந்த சமையல் வேலையை ரொம்ப மு நம்மளுக்கு வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கும். நிறைய நேரம் மிச்சமாகும். கண்டிப்பாக இதை வந்து அந்த சமையலை வந்து நீங்கள் குறைச்சி பாருங்கள். அதே மாதிரி மூணு நேரம் சமைக்கிறீங்க அப்படின்னா ஒரே டைமில் ரெண்டு வேளைக்கான சமையலை முடிச்சிருங்க. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் மதியானம் ரெண்டு சமையலையுமே காலையிலே பசங்களுக்கு செய்கிறதோட செஞ்சு முடிச்சிருவேன். இந்த மாதிரி பண்ணும்போது காலையிலே மேக்ஸிமம் வந்து எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். பாத்திரமும் ஒன்றா கழுவுன மாதிரி இருக்கும். அதனால ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாத்திரம் கழுவும் போதுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ காலையில் சாப்பாடு க வந்து செஞ்சோன்னே நம்ம வந்து கழுவணும், மத்தியானம் சாப்பாடு செஞ்சோன்னே நம்ம பாத்திரம் கழுவணும்னு ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சிங்க்கு ஃபுல்லாக ஆகட்டும் கழுவு கழுவுவோம் அப்படின்னு சொல்லி வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சேர்ந்துரும். அந்த பாத்திரம் கழுவும் போதே ஒரு மலைப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்னடா கழுவிக்கிட்டு நம்ம கிச்சனே வந்து ஒரு மாதிரி மெஸ்ஸியாகவே எனி டைம் இருக்கும். அதனால் அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ண பாருங்கள். இப்போ காலையில் சமையல் முடியுது, நான் பாத்திரம் கழுவிடுவேன்னு எவ்வளோ கொஞ்சமாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் அதை கழுவி முடிச்சுட்டு கவுண்டர் டாப்பை லைட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டு போயிடலாம். க்ளீன் பண்ணுறதுலையுமே பார்த்திங்கன்னா ஓவராக எல்லாத்தையுமே ஓவர் க்ளீன் பண்ணாமல் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணாலே போதும். நம்மளுக்கு ஒவ்வொரு பொருளும் இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணால் போதும்னு இருக்கும். அந்தளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணாலே போதும். ஓவராக நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி நம்ம வந்து மெனக்கெட்டு இதை போட்டு அதை போட்டு ரொம்ப வந்து மெனக்கெட வேணாம். லைட்டாக நம்ம எப்பயும் போகிற மாதிரி சோப்பை போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வேலைகளையுமே தள்ளி போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு நிறைய வேலை இருக்குது, அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் தள்ளி போகிற மாதிரி இருக்கும். அதே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், பத்து நிமிஷம் தான் ஆகும் க்ளீன் பண்ணுறதுக்கு, க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு வச்சோம் அப்படின்னா அப்போவே நம்ம வந்து அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவோம். அந்த வேலையும் ரொம்ப அதிகமாகாது. இப்போ கிச்சன்லேயும் ஒரு கறை இருக்குது அப்படின்னா அப்போவே நம்ம வந்து லைட்டாக தொடச்சிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிடும். அதை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு இது பண்ணோம்னா அது ஒரு கரையாக மாறிடும். அந்த மாதிரி தான் எல்லா வேலையுமே கொஞ்சம் அதிகமாயிரும் லேட்டாக ஆக்க ஆக்க. அதனால் அந்தந்த டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளே வந்து கம்மியாக பாத்திரம் இருந்தாலும் அதிகமாக பாத்திரம் இருந்தாலும் அதுக்குள்ளே முடிச்சிருங்க. பாத்திரம் கழுவுறது எப்படி டைம் வச்சுருக்கோமோ அதே மாதிரி துவைக்கிறது. அது மிஷினில் துவைச்சாலும் சரி கையில் துவைச்சாலும் சரி வாரத்துக்கு இப்போ நான்லாம் ரெண்டு தடவை துவைப்பேன். அதுவே வந்து எனக்கு போதுமான அளவு இருக்குது. அந்த ரெண்டு தடவை துவைக்கும் போதே என்னென்ன ப வேறு ஏதாவது கிளாத்தை தவிர துண்டு, பெட்ஷீட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது இது மேட், இந்த மாதிரி எது துவைக்கிறா இருந்தாலும் அந்த ரெண்டு நாளில் வந்து பிரித்து பிரித்து துவைச்சிக்கிருவேன். இந்த மாதிரி வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு நேரங்கள் கொடுக்கும் போது நம்மளுக்கு அந்த டைமிங்கை வந்து நம்ம மைண்ட் முன்னாடி ஃபிக்ஸ் ஆயிரும். இந்த வேலை இன்றைக்கி செய்ய போகிறோம்னா அப்போ செய்யும் போது நம்மளுக்கு பெருசாக கடுப்பு இல்லாமல் நம்ம செய்வோம். சமையல் பண்ணும்போது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிச்சனில் அமைச்சுக்கிறதும் நம்மளுக்கு வேலையை குறைக்கும். அதே மாதிரி இப்போ துணி துவைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு பக்கம் துணி துவைக்கிறது இருக்கும், இன்னொரு பக்கம் அந்த காய போடுறது வேறு எங்கேயும் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வசதிகளை ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செய்கிற வேலை வந்து ரொம்ப மலுப்பு தெரியாமல் நம்ம வந்து ஈஸியாக பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி வசதிகளை நம்ம வந்து பண்ணி வைக்கும் போது வீட்டில் வீட்டு வேலையில் பார்த்திங்கன்னா வேலையை டக்கு டக்குன்னு முடிக்கிறோம்னா நம்ம முடிச்சிருவோம். ஆனால் ஒரு பொருளை தேடி எடுக்கிறதுக்குன்னு நம்ம அதிக நேரம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டு வேலைகளை முடிக்கிறத விட இந்த தேடுறதுக்கு தான் அதிக நேரம் நம்ம வந்து செலவு பண்ணுவோம். அந்த மாதிரி தேடுறதுக்கு அதிக நேரம் செலவு பண்ணாமல் ஈஸியாக நம்ம வீட்டு வேலையை முடிக்கணும் அப்படின்னா டீக்ளட்டரிங் பண்ணணும். தேவையில்லாத பொருள் வீட்டில் என்னென்னலாம் இருக்கோ அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி பண்ணணும் நாளைக்கு பண்ணாமல் இருக்கணும் இல்லை, எப்போல்லாம் நம்ம வீடை கூட்டுறோமோ அப்போல்லாம் வந்து எது எது தேவையில்லை நம்ம வந்து குப்பையை கூட்டி அள்ளுவோம் இல்லையா, அதே மாதிரியே தேவையில்லாததை அப்பப்போ நம்ம கண்ணுக்கு ஃபஸ்ட்டு தென்படும் நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுற ஆளுக்கு அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பொருட்களை நம்ம ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம வீட்டில் அதிகமான இடங்கள் வந்து மிச்சமாகும். அப்போ அதிகமான இடம்லாம் ஃப்ரீயாக இருக்கிறனால நம்ம தேவையுள்ள பொருளை வைக்கிறதுக்கு இடம் வசதியாக இருக்கும். அப்போ அதிகமாக தே தேடுறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படாது. அதே மாதிரி மற்றவங்களும் வீட்டில் இருக்கிற மற்றவங்களுமே பார்த்திங்கன்னா அதே இடத்துல அந்த பொருளை வந்து வச்சுருவாங்க. ஒரே பொருள் வந்து அதே இடத்துல ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வசதியாக இருக்கும். அந்த ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு இடம் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இடம் இருக்கணும். இடம் இருக்கணும்னா கண்டிப்பாக டீக்ளட்டரிங் பண்ணியே ஆகணும். டீக்ளட்டரிங் பண்ணும்போது ஒரு பெரிய ப்ராசஸாக அதை வந்து பண்ணாமல் அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணும்போது ஒவ்வொன்றா வந்து ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குகிறோமா, வந்து ஒரு ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுறது, அல்லது நம்ம ஒரு பீரோ க்ளீன் பண்ணுறோமா, அந்த க்ளீன் பண்ணுற போது எப்பயும் போல் அதை மடித்து மடித்து வைக்கிறனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அதில் இருக்கிற தேவையில்லாத பொருளை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மடித்து வைக்கலாம். ஒரு கிச்சன் செல்ஃபை வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அதில் தேவையில்லாத எக்ஸ்பிரி ஆன திங்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி அதை தூக்கி போட்டுட்டு மற்றதை க்ளீன் பண்ணும் போது தான் நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கான முழு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வரும். அதுக்கான பலனை நம்ம அனுபவிக்க முடியும். சும்மா தொடச்சி தொடச்சி வைக்கிறதுனால நம்ம வீடு வந்து எப்பயுமே வேலை வந்து கம்மியாகாது, வேலை அதிகமாக தான் ஆகும். தேவையில்லாத பொருட்களை டீக்ளட்டரிங் பண்ணும் போது தான் நம்ம வீட்டில் அதிகமான வேலைகளை வந்து நம்ம பண்ணாமல் இருக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது. வீட்டு வேலை பண்ணும்போது எதுக்கு ரெஸ்ட் எடுக்கிறத பற்றி பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எனி டைம் வ வருஷம் ஃபுல்லாமே வந்து நம்மளுக்கு வேலை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போது என்னைக்காவது ஒரு நேரம் வந்து சலிப்பு தட்ட தான் செய்யும். திரும்ப வந்து கூட்டணுமா, அதே சமையல் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சலிப்பு தட்ட தான் செய்யும். அந்த மாதிரி டைமில் ஒரு நாள் வீடு இப்படி இருந்தால் என்ன அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்க. அடுத்த நாள் அதை விட சுறுசுறுப்பாக எந்திரிச்சு நீங்கள் உங்களோட வேலைகளை பண்ணும்போது ரொம்பவே உங்களுக்கு ஃப்ரீயாகவும் சந்தோஷமாகவுமே அந்த வேலையை என்ஜாய் பண்ணி பண்ணுவீங்க. ரெஸ்ட் எடுக்கிறதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டு வந்து மாற்றி வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, நம்மளுக்கு தோணும் போது ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நொடி வந்து நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருக்கலாம். இப்போ காலையில் எனக்கு டயர்டாக இருக்குது, காலையில் வேலை பார்க்க முடியாதுன்னா காலையில் ரெஸ்ட் எடுங்க. ஈவினிங் வந்து சுறுசுறுப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து சுறுசுறுப்பாக எல்லா வேலையுமே முடிக்கலாம். அந்த ரெஸ்ட் எடுக்கிற நேரம் நம்ம மைண்ட் வந்து ரெக்கவர் ஆயிரும், நம்ம உடம்பு ரெக்கவர் ஆயிரும். நம்ம திருப்பி நம்ம வேலைகளை செய்யும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்ஜாய்மெண்ட்டாக செய்வோம். அதனால் எப்பயாவது உங்களுக்கு சோர்வாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தயங்காமல் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த வேலையை வந்து சுறுசுறுப்பாக பண்ணுங்கள். இதை வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தான் பண்ணணும் அல்லது வே வேலைக்கு போகிறவங்க தான் பண்ணணும் இல்லை, எல்லா உமனுமே வந்து எல்லா வேலைகளையுமே ரெஸ்ட்டுன்றது அவசியம்தான். லாஸ்ட்டு பாயிண்ட்டு ரொம்ப சிம்பிளான பாயிண்ட்டு தான். ஆனால் இந்த சிம்பிளான பாயிண்ட்டு உங்களுக்கு நிறைய நேரங்களில் உதவியாக இருக்கும். வீட்டில் நாலு பேர் இருக்கோம்னா நாலு பேருக்கிட்டையுமே ஒவ்வொரு வேலையை பிரித்து கொடுத்துருங்க. அது பெரிய வேலையாக தான் இருக்கணும் இல்லை, சின்ன சின்ன வேலையாக கூட இருக்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் யாரும் அவங்கவுங்க வேலையை செஞ்சு பழக்கமே இல்லை.
நானுமே வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே வேலை செய்ய விடாமல் நம்மளே எல்லாருக்கும் எல்லாமே செஞ்சு கொடுக்கணுன்னு ரொம்ப ஆசையாகவும் ஆர்வமாகவும் செய்வேன். ஆனால் ஒரு கட்டத்தில் எரிச்சலாக வரும். இந்த உடம்பு சரியில்லாத நாட்களில் வேலை அதிகமாக இருக்கும் போது யாருமே எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்களேன்னு நானே வந்து கோவப்படுவேன். நல்லா வேலை எல்லாத்தையுமே சொகுசாக வந்து பழகிட்டு அந்த கோவப்படுறதும் நம்மளாக தான் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ சின்ன பையன்தான் என் பையன், அவனை வாட்டர் கேனில் தண்ணி பிடிக்கிறது காலையில் வந்து பழக்குவேன். அவனோட பெட்ஷீட் தலைவாணியை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன பழக்கங்களே பார்த்திங்கன்னா அவ்வளோ எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா காலையில் ஹரிபரியாக நம்ம சமைக்கும் போது அந்த வாட்டர் பாட்டிலை கழுவி தண்ணி பிடிக்கிறது அவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சின்ன வேலை தான் இருந்தாலும் ரொம்ப வந்து வசதியாக இருக்குது. அதே மாதிரி ஹஸ்பண்ட் வந்து ஒரு வெங்காயம் முறிக்கிறது கொடுக்கறது, அதுக்கப்புறம் தேங்காய் வந்து திருவி கொடுக்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து ஹஸ்பண்ட்டை சொல்லும் போது அவங்களுமே வந்து சும்மா உட்காந்துருக்கும் போது டிவி பார்க்கும்போது பண்ணி கொடுப்பாங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. இப்போ அப்படியே வந்து பழகியாச்சு, ஒவ்வொரு பேத்துக்கும் ஒவ்வொரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே எடுத்தோடனே அந்த வேலைகளை செய்ய மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து பழகுனோன்னா நம்மளுக்கே வந்து அந்த ஹெல்ப் வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது பெரிய வேலையாக இருக்கணும் இல்லை, சின்ன சின்ன வேலைகளை கூட ஹெல்ப் கேளுங்க. அவ்வளோதான் இதில் சொல்லியிருந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.